தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணி, Europe Tamilan. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பெலருஸை பற்றி பார்க்க போறோங்க. இப்போ நமக்கு இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க பெலருஸ் கேபிட்டல், அதாவது மின்ஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட் இருக்கு. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேபிட்டல். ஸோ பெலருஸோட கேபிட்டலில் தான் நம்ம இருந்து இங்கே பேசிட்டு இருக்கோம். ஸோ இங்கே நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வேலைக்கு வரனால ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஊரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பெலருஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து இந்த வீடியோவில் வந்து நான் க்ளீனாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ நம்ம சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்றது உங்களுக்கு க்ளீனாக புரியும். எந்த ஒரு நாட்டுக்குமே நம்ம புதுசாக போகிறோம் அப்படின்னாக்க அந்த நாட்டை பற்றி நிறைய விஷயம் நமக்கு வந்து தெரியாது. ஸோ அடிப்படையாக வந்து இருக்கக்கூடிய ரியாலிட்டி உண்மை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த நாட்டுக்கு போகும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ட்ராவல் பண்ணுறதுக்கோ ஒர்க் பண்ணுறதுக்கோ நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதை அந்த ஒரு நோக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த வீடியோவில் வந்து நம்ம என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த நாட்டுக்கு வரதுக்கு முன்னாடி அப்படின்றத வந்து இந்த நாட்டில இருந்தே நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா தேசம் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஆதரவு நமக்கு தெரிவிச்சிட்டே இருங்க. அப்போ நம்ம வந்து மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் வந்து பண்ணி போகிறதுக்கு நமக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தேசம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்கள் நம்மளோட Instagram ID இருக்கு. ஸோ அதில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் அதில் வந்து நம்மளை மெசேஜ் பண்ணுங்க. நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போ.
Номера вагонов начинаются с головы.
மக்களே, இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு நம்ம இந்த சொல்கிறக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்க ஸோ உங்களுக்கு வந்து நான் முயற்சி பண்ணுறேன், நான் வந்து அங்கே வரணும், ஸோ எனக்கான ஒரு வாய்ப்பு அங்கே ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னாக்க தாராளமாக நீங்கள் வந்து என்ன இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெஷல் ஒர்க் பர்மிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீசனல் ஒர்க் பர்மிட்டு, இல்லை வேர் ஹவுஸ் இந்த மாதிரியான ஒர்க் பர்மிட்டு, ஸோ ஜாபில் வந்து நீங்கள் விசா வாங்கிட்டு நீங்கள் இங்கே வர்றதுக்கான கைடன்ஸு ஹெல்ப்பை வந்து நான் வந்து உங்களுக்கு பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பர்சனலாக வந்து ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் பர்மிட்டோ அல்லது வந்து விசா ப்ராசஸ்லேயோ வந்து உங்களுக்கு கைடன்ஸோ அல்லது ஹெல்ப்போ வேணும் அப்படின்னாக்கா தாராளமாக நீங்கள் வந்து இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி மக்களே, இப்போ சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நண்பர்கள் வந்து Europe வந்து வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது குறிப்பாக அன்ஸ்கில்டு வேலைக்காக வரதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விசா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்றதால நான் சென்கன் கண்ட்ரிக்கும் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க நாடுகளுக்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து பெலருஸும் ஒரு நாடு. ஸோ பெலருஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் முதல்ல இம்பார்ட்டண்டாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னாக்கா பெலருஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சென்கன் கண்ட்ரி. ஸோ அதாவது வந்து யூரோப்பியன் யூனியனில் இல்லாத ஒரு நாடு. ஸோ அதை நீங்கள் நல்லா முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னாக்கா நிறைய பேர் என்ன நினச்சிட்றாங்க அப்படின்னாக்கா ஸோ பெலருஸ்குள்ளே போயிட்டாக்க அங்கிருந்து நம்ம ஈஸியாக வந்து யூரோப்புல போயிடலாம், அதாவது சென்கன் ஜோனுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா பெலாரஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நாடு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூரோப்ல தான் இருக்குது. பட் ஆனால் வந்து யூரோ யூனியனில் கிடையாது. ஸோ இப்போ வந்து போலண்ட், ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்பெயின் இந்த மாதிரி 27 நாடுகள் சேர்ந்தது தானே யூரோப்பியன் கூட்டணி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெலாரஸ் கிடையாது, இது வந்து தனிப்பட்ட நாடு. ஸோ அதனால் இந்த வீசா வச்சுட்டு நீங்கள் வரீங்க, ஒரு டூரிஸ்டாவோ அல்லது வந்து ஒரு வேலைக்காகவோ நீங்கள் வரீங்க அப்படின்னாக்க இந்த நாட்டில் மட்டும் தான் நீங்கள் வந்து இருக்க முடியுமே தவிர இதை வச்சுக்கிட்டு இந்த வீசா வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரியான பக்கத்தில் இருக்கக்கூடிய போலண்டோ அல்லது லித்துவேனியா, லாத்வியா அல்லது வந்து பிரான்ஸ் இந்த மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆக முடியாது. நீங்கள் என்ட்ரி ஆகணும் அப்படின்னாக்க ஏற்கனவே இப்போ நம்ம ஊரில் நீங்கள் விசா ப்ராசஸ் பண்ணுவீங்களா, சேம் அதே மாதிரி இங்கேருந்து நீங்கள் விசா ப்ராசஸ் பண்ணணும். ஸோ யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே என்ட்ரி ஆகணும்னா அங்கே ஒர்க் பர்மிட் வாங்கிட்டு இல்லை அங்கே விசா ப்ராசஸ் வந்து மறுபடியும் நீங்கள் இந்த நாட்டில் நீங்கள் இங்கே இருக்கிற எம்பசியில் வந்து நீங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு விசா வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து நீங்கள் அங்கே ட்ராவல் பண்ணலாம். ஸோ வித்தவுட் விசா நீங்கள் வந்து யூரோப்புக்குள்ளே என்ட்ரி ஆக முடியாது. ஒன்லி பெலாரஸன் விசா மட்டும் வச்சுக்கிட்டு, பெலாரஸ் விசா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்லி பெலாரஸில் மட்டும் தான் இருக்க முடியும். இது வந்து நிறைய பேர் வந்து தவறாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா பெலாரஸ் போயிட்டாக்கா அங்கேருந்து ஈஸியாக வந்து யூரோப்புக்குள்ளே என்ட்ரி ஆகிடலாம், அதாவது போலாண்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா போலாண்டு வந்து பெலாரஸோடைய பார்டர் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து அப்படி நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஸோ அதனால் இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பெலாரஸ்க்கு வந்து முயற்சி பண்ணுங்க. இந்த பெலாரஸ் எங்கே தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெலாரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு பக்கத்துலையும் யுக்ரைனுக்கு பக்கத்துலையும் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போலண்ட், அப்புறம் வந்து லித்துவேனியா, லாத்வியா இதெல்லாம் வந்து பார்டராக கொண்டு இருக்கு. ஸோ இந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யாவுடைய பங்காளி. ஸோ அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேசக்கூடிய மொழி வந்து முழுக்க முழுக்க வந்து ரஷ்யன் மொழி தான் வந்து இங்கே பேசுகிறாங்க. ஸோ இங்கே வந்து ரஷ்யன் மொழி உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இங்கிலீஷை வச்சுட்டு உங்களால் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்து இங்கே இங்கிலீஷ்லாம் பேச மாட்டாங்க. அவங்க பேசுறது நமக்கு புரியாது, நீங்கள் பேசுறது அவங்களுக்கு புரியாது. ஸோ அதனால் வந்து ரஷ்யன் மொழி இருந்தாக்கா பெட்ரு. இல்லை அப்படின்னாக்கா சர்வே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் பண்ணவே முடியாதா அப்படி இல்லை. பட் ஆரம்ப ஸ்டேஜில் ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஒரு கடைக்கு போகிறதுக்கோ இல்லை ஒரு பஸ் ஸ்டாப் போகிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அது நம்ம முத முதலே வரோம் அப்படின்னாக்கா நமக்கு இன்னும் டாக்குமெண்ட் எல்லாம் போகணும், ஒரு இமிகிரேஷன் ஆஃபீஸ் போகணும், மற்ற இடங்களுக்கெல்லாம் போகணும்னா நம்மளால் டிரான்ஸ்லேட்டர் இல்லாமல் வந்து போகவே முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். மொழி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யன் மொழி. ஸோ ரஷ்யன் மொழி இல்லை உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சிரமம் தான் இங்கே வந்து சர்வே பண்ணுறதுக்கு. இங்கிலீஷை வச்சுட்டு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம். இங்கிலீஷும் சுத்தமாக தெரியல அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். அப்புறம் நம்ம வந்து ஒரு ஊமை மாதிரி தான் பப்ப பப்ப தான் பண்ணணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வந்து ரஷ்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற கண்ட்ரி. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூரோப்புக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, யூரோப்பியன் யூனியனுக்கும் இதுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா இப்போ யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வார் நடக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெலாரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க வந்து ரஷ்யாவுக்கு தான் வந்து சப்போர்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கும் வந்து இந்த தடைகள்லாம் விதிச்சிருக்காங்க இல்லையா, உலக நாடுகள்லாம் சேர்ந்து வந்து ரஷ்யாவுக்கு வந்து சில தடைகள்லாம் விதிச்சிருக்காங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தடைகள்லாம் பொருந்தும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கேருந்து நீங்கள் ஃபண்டு, அதாவது மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த ஷிஃப்ட் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து தடைப்பட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு சாதாரண ஒரு மணியை வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஸ்பெஷலான ஒரு மணிகிராம் இல்லைனாக்கா வெஸ்டர்ன் யூனியன் இப்படி போயிட்டு அந்த இடத்துல தான் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து இப்போ நம்ம சேலரி இங்கே வாங்குறோம் அப்படின்னாக்கா அதை வந்து நம்ம அனுப்புறதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிரமமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கேயும் வந்து இன்னும் வந்து தடை வந்து நடைமுறையில் தான் இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து தொடர்ந்து வார் நடந்துட்டு இருக்கிறதுனால இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரஷ்யாக்குள்ளே எப்படியெல்லாம் தடைகள் விதிச்சிருக்காங்களோ ஸோ அது எல்லாமே வந்து பெலாரஸ்க்கும் ஆல்மோஸ்ட் வந்து பொருந்தும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய மணி. ஸோ இந்த காசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெலாரஷியன் ரூபிள்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து யூரோ, USD இதெல்லாம் வந்து பயன்பாட்டில் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனிப்பட்ட நாடு அப்படின்றனால இவங்களுக்கும் ஒரு கரன்சி இருக்குது. ஸோ அந்த கரன்சியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ருபுல்ஸ். ஸோ இந்த ருபுல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் காசுக்கு இந்த ஒரு ருபுல்ஸ் வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25 ரூபாயிலிருந்து ஒரு 30 ரூபாய் இந்த ஆவரேஜுக்குள்ளே தான் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ருபுல்ஸ் நீங்கள் சம்பாரிச்சிங்க அப்படின்னாக்கா நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு 25லேருந்து ஒரு 30 ரூபா நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். ஸோ அடுத்து முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இப்போ நம்ம வெளிநாட்டுக்கு வரதே வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சு நம்ம வந்து பணத்தை வீட்டுக்கு அனுப்பணும், ஸோ நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்றணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நம்ம வரோம். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் ஸோ இங்கே இருக்கக்கூடிய சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 30,000 40,000 சம்பாதிக்கிறது வந்து பெரிய கஷ்டம். அது அன்ஸ்கில்டு ஜாப்ல வந்து நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரிலையோ ஒரு மீட் ஃபேக்ட்ரி இல்லை ஒரு வேர் ஹவுஸ் ஜாப் இந்த மாதிரி வந்து ஒரு ஹெல்ப்பர், ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரியான வேலைகள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ஸோ உங்களுக்கு வந்து ஒரு 50,000லேருந்து 60,000 சம்பாதிக்கிறது வந்து பெரிய சிரமமான விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கண்ட்ரி வந்து ரொம்ப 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 ஒரு மிடிலான கண்ட்ரி. ஸோ இது வந்து பெரிய பணக்கார நாடெல்லாம் கிடையாது. இங்கேயும் நிறைய வில்லேஜஸ் இருக்குது, நிறைய டவுன் இருக்குது, இந்த மாதிரி வந்து நிறைய பூரான மக்களும் இங்கேயும் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பெரிய கோடி கோடியாக லட்ச லட்சமாக சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற கனவெல்லாம் இங்கே செட் ஆகாது. ஏன்னா இங்கே வந்து எல்லாருக்குமே எல்லாம். ஸோ அதை நீங்கள் நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் லட்ச லட்சமாக சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தவறான ஒரு கற்பனையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இங்கே இருக்கக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய நிரந்தரமான ஒரு யதார்த்தமான ஒரு உண்மையை நான் சொல்கிறேன். ஸோ அதனால் இதெல்லாம் அனலைஸ் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. எனக்கு வந்து ஒரு 30,000 40,000 சம்பாரிச்சாலே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஓகே சூஸ் பண்ணலாம். பட் ஆனால் வந்து எனக்கு 1 லட்சம் வேணும், 2 லட்சம் வேணும், நான் போனோடனே நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ட்ரி வந்து உங்களுக்கு ஏதுவானதாக இருக்காது. ஸோ அதனால் இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய உணவு முறைகள். ஸோ உணவு முறைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இங்கே வந்து இவங்க வந்து பொட்டேட்டோ வந்து ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இங்கே அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு அது வந்து விளையும். ஸோ அதுதான் இவங்களுக்கு மெயின் ஃபுட்டு. நம்ம ஊரில் வந்து நம்ம ரைஸ் சாப்பிட்ற மாதிரி இங்கே வந்து இவங்களுக்கு பொட்டேட்டோ. ஸோ அதில் தான் வந்து நிறைய இவங்க வந்து சமைப்பாங்க. அது போக வந்து மீட் கறி வந்து நிறையா சாப்பிட்ற கண்ட்ரி இது வந்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து இங்கே காய்கறி விளைச்சல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும், வெதர் கண்டிஷன் வந்து ரொம்ப பூராக இருக்கிறதுனால.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன், பீஃப், அப்புறம் வந்து போர்க், இந்த மாதிரியான கறி ஐட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இங்கே கிடைக்கும். ஸோ கறி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு. ஸோ மற்றபடி நிறைய இவங்களுடைய சுவையான உணவு வகைகள்லாம் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க நீங்கள் ஸ்பைசி ஆட் பண்ணிவிட்டு இல்லை நீங்களே செஞ்சு சமைச்சு சாப்பிட வேண்டியதாக இருக்கும். மற்றபடி வந்து ஃபுட்டு வந்து இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அதனால் உணவு முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அடுத்து நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள். ஸோ இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வேலை வாய்ப்புகள்லாம் இங்கே கிடையாது. நிறைய பேர் இங்கே வர மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டாங்க, இது வந்து ஒரு தனிப்பட்ட நாடு, இந்த நாட்டுக்குள்ளே வந்துட்டாக்க நம்ம வேற எங்கேயும் வந்து அதிகமாக ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்றதுனால இந்த நாடை வந்து நிறைய பேர் செலக்ட் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று ஒரு மிடில் கண்ட்ரி அப்படின்றதுனால ஒரு அதிகமாக சம்பாதிக்க முடியாது அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற நாடு. ஸோ இது வந்து ஒரு ஒரு நாட்டை இந்த ஊரை விட்டே எப்படி சொல்லுவாங்க ஒதுக்கி வச்சுட்டேன் அப்படின்றாங்களே, அந்த மாதிரி வந்து இந்த இருக்கக்கூடிய இந்த பல நாடுகளில் இது வந்து தனியாக வந்து இது ஒதுக்கி வச்சப்பட்ட நாடு ரஷ்யா மாதிரி. ஸோ அதனால நிறைய பேர் வரமாட்டாங்க. ஸோ அதனால் இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேர் ஹவுஸ், அப்புறம் பேக்கிங்கு, அப்புறம் வந்து மீட் ஃபேக்ட்ரிஸு, அதுக்கப்புறம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப கடினமான வேலைகள் தான் இருக்கும். ஸோ அதனால் வெளிநாடு அதுவும் வந்து இந்த மாதிரியான அன்ஸ்கில்டு போகிறோம் அப்படின்னாலே கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடினமான வேலைகள் தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். இல்லை நம்ம போனோடனே நமக்கு ஈஸியாக இருக்கும், வேலை ஈஸியாக இருக்கும், நமக்கு ஈஸியாக சம்பளம் கொடுத்துருவாங்க, நம்ம நல்லா சம்பாரிச்சலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாக வந்து ரொம்ப கடினமான வேலைகளாக தான் இருக்கும். நான் ஏன் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னாக்கா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லது. ஏன்னா வந்து நம்ம ஒரு வேற ஒரு கற்பனையில் இருப்போம். வெளிநாடு அப்படின்னாலே வந்து ஓ பயங்கரமாக இப்போ பாருங்க, பின்னாடி தெரியுது பாருங்க, இந்த மாதிரி கலர் கலர் பயங்கரமான பில்டிங் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெரிய ரோடு இருக்கும், ஸோ டிரான்ஸ்போர்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும்னா எல்லாமே இருக்கும் தான், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பெரிய பெரிய சிட்டிஸில் வந்து எல்லாமே இருக்கும் தான். பட் ஆனால் வந்து நமக்கு தேவை என்ன, வேலை, சம்பாடுறேன், வீட்டுக்கு அனுப்பணும், இதுதான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது. அதுக்காக தான் நம்ம வெளிநாட்டுக்கே போகிறோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னாக்க நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது. நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா நம்ம ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்போம்ல. ஸோ அந்த கற்பனை உலகத்தை வந்து உடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த நாட்டுக்கு போனாலும் ட்ராவல் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கம். ஸோ அதுக்காக தான் வந்து நான் இந்த விஷயத்தெல்லாம் வந்து நான் கவர் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். ஸோ இருக்கிற ப்ராக்டிக்கலான ரியாலிட்டியான விஷயங்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓகே ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரியுது, எனக்கு இதெல்லாம் ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் யாருமே பிளைம் பண்ண மாட்டீங்களா. அடுத்து நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெதர். வெதர் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குளிர் நிறைஞ்ச ஒரு நாடு. கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குளிர் தான் இங்கே இருக்கும். இப்போ வந்து இப்போ நான் இந்த வீடியோ பண்ணுற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம். ஸோ ஜூலை மாதத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குளிர் தான் இருக்குது, இன்னும் சன்னே வரல நமக்கு. ஸோ ஓரளவுக்கு ஒரு 14-15 டிகிரியில் தான் வந்து குளிராக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எப்போ பாரு இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்னோஃபால் வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மைனஸில் போயிட்டுருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 18 டிகிரி, மைனஸ் 18 டிகிரினா கொஞ்சம் நினச்சி பாருங்கள். மைனஸ் 18 டிகிரி, அப்புறம் வந்து 20 டிகிரி, மைனஸ் 20 டிகிரி அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐஸ் நிறைஞ்சிருக்கும், பயங்கரமாக வந்து குளிரும், கைகள்லாம் விரத்து போயிடும். ஸோ ஸ்னோ ஃபால்ஸ் அப்படி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐஸாக தான் இருக்கும் இந்த நாடு ஃபுல்லாக. ஸோ அதனால் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக வந்து யாருக்கெல்லாம் வந்து குளிர் பிடிக்காதோ, அதாவது ஐஸ் வந்து எனக்கு பிடிக்காது, என்னால் வந்து வீசிங் வந்துடும், எனக்கு வந்து இந்த நாடு வந்து குளிர் தாங்க முடியாது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு உகந்த நாடு கிடையாது. ஸோ அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணுங்கள். ஏன்னா வெளிநாடுனா எல்லாமே வந்து சொகுசாக இருந்துடாது. வெதர் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்கும். சில கண்ட்ரிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மைனஸ் டிகிரியில் போகும். ஸோ இந்த நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7-8 மாதத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குளிர் அதிகமாக இருக்கும். அது குறிப்பாக ஒரு 4-5 மாதத்துக்கு வந்து பயங்கர கடும் குளிராக இருக்கும். ஸோ மக்கள் வெளியில் வர்றதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர கஷ்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. அதுக்கப்புறம் வரல தெரியல அப்படின்னாக்கா நீங்கள் குளிர் தாங்க முடியாமல் ரிட்டன் ஓடி போயிடணும். அப்படி அந்த மாதிரியான நிலைமை தான் இருக்கும். ஏன்னா வந்து குளிர் அந்த அளவுக்கு இருக்கும், ஐயோ நம்ம தெரியாமல் வந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்துட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நிற்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுடைய கேபிட்டலில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன், பெரிய ரயில்வே ஸ்டேஷன் இதுதான். ஸோ சென்ட்ரல், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு மெயின் பஸ் ஸ்டாண்டு இதுவும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த நாட்டுடைய மெயின் என்ட்ரன்ஸ் மாதிரி, நம்ம ஆர்ச் மாதிரி. ஸோ நம்ம ஊரில் இந்தியா கேட்டு மாதிரி இது வந்து இங்கே மெயினான ஒரு கேட்டு. இங்கே உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், ட்ராம் வருது பாருங்கள், ட்ராம் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரெயின் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நிறைய சிட்டிஸ் வந்து கனெக்ட் பண்ணுது இந்த ட்ரெயின். அது போக உங்களுக்கு ஏதாவது மஞ்சள் கலரில் அங்கே தெரியுது பாருங்கள், அது வந்து பஸ்ஸு. இந்த பக்கம் ப்ளூ கலரில் தெரியுது பாருங்க, இது வந்து ட்ராலி பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் கரண்ட்டில் இயங்கக்கூடியது. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்கிறது வந்து ஆட்டோமேட்டிக் பஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. அது பத்தாததுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸி இருக்குது. இங்கே டாக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா யாண்டெக்ஸ் டாக்ஸின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ நம்ம ஊரில் ஓலா ஊபர் அந்த மாதிரி இல்லை, இங்கே வந்து யாண்டெக்ஸ்னு சொல்லிட்டு மேப்பும் வந்து பார்த்தீங்கன்னா யாண்டெக்ஸ் மேப் தான் வந்து இங்கே ரொம்ப பாப்புலராக இருக்கும். அது போக கண்டிப்பாக மெட்ரோ இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியான மெட்ரோ, இங்கே ரெண்டே லைன் தான் இருக்குது. ஸோ எல்லா இடத்தையும் வந்து கவர் பண்ணிடுவோம் அந்த ரெண்டு லைனுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மெட்ரோ வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா இங்கே இருக்கிற மெட்ரோ தான். ஸோ ரெண்டே லைன் தான், ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்காது. எங்கே வேணால் எல்லா இடத்துலையும் வந்து கனெக்ட் பண்ணிடும். ஸோ மெட்ரோவும் இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காஸ்ட் ஆஃப் லிவிங் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே யூரோப்பை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீப்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா யூரோப்பில் இப்போ நம்ம வந்து ஒரு யூரோ இல்லை மற்ற நாடுகள்லாம் வந்து அந்த கரன்சியில் நம்ம செலவு பண்ணுறதுக்கு இங்கே அதை கம்பேர் பண்ணும்போது இது கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ப்ராடக்ட்ஸு, இப்போ நம்ம வாங்கக்கூடிய அரிசி, அப்புறம் காய்கறி, ஸோ இதெல்லாம் நம்ம வாங்கி நம்மளே வந்து சமைச்சு செஞ்சால் கூட வந்து உங்களுக்கு பட்ஜெட்குள்ளே அடங்கிடும். ஸோ மற்றபடி உங்களுக்கு பஸ் டிக்கெட்டு, அப்புறம் ட்ராம் டிக்கெட்டு, ஸோ இந்த மாதிரி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ அதனால் காஸ்ட் ஆஃப் லிவிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஊர் ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ நீங்கள் கேட்கலாம், பிரதர் அங்கே வந்து தமிழ் கம்யூனிட்டி இல்லைனாக்கா நம்ம இந்தியன்ஸ் எல்லாம் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் எம்பசி இங்கே இருக்குது. ஸோ கேபிட்டல் மின்ஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எம்பசி இருக்குது. ஸோ மற்றபடி தமிழ் கம்யூனிட்டி அதிகமாக, தமிழ் மக்கள் அதிகமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டாக்க எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் வந்து இருக்காங்க. ஸோ நான் வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு யாருமே தெரியல இங்கே தமிழ் ஆளுங்க இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் 1-2 பேர் தென்பட்டாங்க. ஸோ மற்றபடி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ இந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் க்ரௌடு, இந்தியன் க்ரௌடெல்லாம் கிடையாது. ஸோ ஓரளவுக்கு தான் இங்கே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகமாக வந்து வேலை வாய்ப்புகள் இங்கே இல்லாத காரணம், இது வந்து யூரோப்பியன் யூனியனில் இல்லாத ஒரு காரணம், அதாக கூட இருக்கலாம். ஸோ மொத்தத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, மற்றபடி பிஸ்னஸ் மேன்ஸ், அப்புறம் வந்து ஐடியில் இருந்தவங்க இருந்தாங்க. அது போக மற்றபடி ஏதாவது கொஞ்சம் சில வேலைகளில் இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அதனால் பெரிய அளவுக்கு வந்து இந்தியன் கம்யூனிட்டியோ அல்லது வந்து தமிழ் பேசுகிற ஆட்களோ வந்து கிடையாது. அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் வந்து சேஃப்டி கேட்கலாம். ஸோ இந்த ஊரில் போனாக்க சேஃப்டியாக சேஃபாக இருக்குமா, இந்த மாதிரி ரேசிசம்லாம் இருக்குமா, ஸோ ஏதாவது வேறு பிரச்சனைகள்லாம் நமக்கு வருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாக்க, என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெலாரஸில் அந்த மாதிரி அதிகமாக வந்து ரேசிசம் அதெல்லாம் நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். ஸோ அதனால் வந்து என்ன கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு சேஃபான கண்ட்ரி தான். என்ன கொஞ்சம் ரஷ்யன்ஸ் அந்த ஜீன் அந்த ஜெனரேஷன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன்ஸை லைக் பண்ணக்கூடிய கண்ட்ரி தான். ஏன்னா நம்ம வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் இந்தியா அப்படின்னாலே ஒரு மரியாதை இருக்குது, இந்தியன்ஸ்க்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஸோ அதனால் வந்து சேஃப்டியை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இங்கே வந்து எப்பயுமே நீங்கள் நைட்டு 12 மணி கூட வெளியில் போகலாம். ஸோ அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸ்க்கும் சரி இது வந்து ஒரு சேஃபான கண்ட்ரி தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சேஃப்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரேசிசம், இந்த ரோட்டில் இழுத்து போட்டு அடிக்கிறது, நீ கருப்பாக இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறது, ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. அவங்கள நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இங்கே நான் அதிகமாக பெருசாக பார்த்ததில்லை. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான கண்ட்ரி. அடுத்து நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த ஊரில் வந்து மக்கள் தொகை எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, அழகான பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ வேர்ல்டு பியூட்டிஃபுல் கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி வேர்ல்டுலேயே வந்து ரொம்ப அழகான பெண்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் ரஷ்யா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெலாரஸ், ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நாடு. ஸோ இந்த நாட்டில் ரொம்ப அழகான பெண்கள் வந்து இருக்கக்கூடிய நாடு, அது அதிகமான பெண்கள் இருக்கக்கூடிய நாடு. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வேலை செய்வாங்க. இங்கே இருக்கக்கூடிய பஸ்ஸு, ட்ராமு, ட்ரெயினு, அப்புறம் காரு, ஸோ இந்த மாதிரி ஆண்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தையும் வந்து இங்கே பெண்கள் வந்து ரொம்ப இயல்பாக சாதாரணமாக வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. எல்லா இடங்களையும் நீங்கள் வந்து பெண்கள் வந்து வேலை செய்கிறத பார்க்கலாம். ஸோ பெண்கள் கூட்டம் அதிகமாக நிறைஞ்சிருக்கிற கூட்டம், அழகான பெண்கள் நிறைஞ்சிருக்கிற கூட்டம். சரி மக்களே, இந்த வீடியோ முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பேசிட்டோம். கடைசியாக சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் கண்டிப்பாக இந்த ஊருக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, நீங்கள் வரீங்க அப்படின்னா முக்கியமாக தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னாக்கா வெதர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வரணும். கண்டிப்பாக வந்து நாங்கள் அனுபவிச்சு சொல்கிறேன். ஸோ குளிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைனஸில் வரும், அப்போல்லாம் வந்து கை கால்லாம் மரத்து போயிடும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நீங்கள் தாங்க முடியும் அப்படின்னாக்கா வாங்க. ரெண்டாவது மொழி கண்டிப்பாக வந்து உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா ரஷ்யன் மொழி தான் இங்கே பேசுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து உங்களால் மேனேஜ் பண்ண முடியும், இல்லை கொஞ்சமாவது இங்கிலீஷ் தெரியும் நான் மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னா மட்டும் வாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம், இங்கே லாங்குவேஜ் இல்லாமல் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் ரஷ்யன் மொழி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொஞ்சம் இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் அதை நீங்கள் வந்து சமாளிக்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டால் ஓகே. உங்களுக்குன்னு ஒரு will power இருந்துச்சுன்னா பரவாயில்ல.
அப்படி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. ஸோ இதை வந்து உங்களால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னா பாருங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து கடுமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அன்ஸ்கில்டு ஜாபுக்கெல்லாம் வரீங்க அப்படின்னாக்கா ஸோ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஸோ அதனால் அந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்கிறத நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வர்றது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் அதிகமான சம்பளத்தை எதிர்பார்த்து இங்கே உள்ளே வராதிங்க. இங்கே வந்து அதிகமான சம்பளம்லாம் உங்களுக்கு கிடைக்காது. லட்சக்கணக்கிலலாம் மாதத்துக்கு நீங்கள் இங்கே சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெலாருஸ் வர்றதுன்னா தாராளமாக வாங்க. சரி மக்களே, இந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். அதாவது வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், இந்த ஊருடைய சம்பளம் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊருடைய கிளைமேட்டு, ஃபுட்டு, அப்புறம் இந்த ஊருடைய பழக்க வழக்கங்கள், ஸோ இந்த ஊர் எங்கே இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது குறிப்பாக வந்து பெலாருஸ்க்கு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஆதரவை தெரிவிச்சுட்டே இருங்க. ஸோ உங்களுக்கு பெலாருஸை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும், பர்சனலாக வேணும்னா என்னை வந்து பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுறதுக்கு இமெயில் ஐடி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராமில் வந்து தாராளமாக என்ன வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னாக்கா நம்ம வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி ஒரு கன்சல்டேஷன் வச்சு நம்ம வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு தேவையான அனைத்து கொஸ்டினுக்கும் நான் வந்து ஆன்சர் பண்ண தயாராக இருக்கேன். ஸோ நம்மளை இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து பேசுவோம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற மக்களே. ஸோ இந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு பெலாருஸ்க்கு யாருக்காவது ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்காக தான் வந்து இவ்வளோ நேரம் நின்று பாருங்கள், ரோட்டில் நின்று இந்த வீடியோ எடுத்து நிறைய விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் மணி Europe Tamilan. Bye bye, take care, see you.